ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, 100% டேஸ்ட், 100% ஆரோக்கியம்.
அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரும் பாவா.
இந்த பாட்டில் ஒரு சிறப்பு என்ன தெரியுங்களா? அஷ்டோத்திரம் அப்படிம்போம். 8 சொற்களை வச்சு சொல்கிற மாதிரி 8 மந்திரங்களை சொல்கிறது. அது மாதிரி இங்கே 8 வரிகளில் ஆண்டாள் போற்றி போற்றி போற்றிங்கிறா. இப்போ நீங்கள் மலர் கொண்டு அர்ச்சிருக்கிறப்ப ஓம் குருவே போற்றி சொன்ன உடனே இப்படி மலர் போடுவோம். அந்த மாதிரி ஆண்டாள் போற்றிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறா. இதே மாதிரியான போற்றிங்கிற சொல்ல மாணிக்க வாசகர் 20வது பாட்டில் திருவெம்பாவை முடிக்கிற போது போட்டிருப்பார். அப்புறம் திருப்பள்ளி எழுச்சி ஆரம்பமாகும். போற்றி அருள்கனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருள்கனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும்னு அவர் என்ன பண்ணுவார்னா போற்றின்னு தொடங்குவார். இங்கே ஆண்டாள் போற்றின்னு முடிக்கிறா ஒவ்வொரு வரியை முடிக்கிறப்பையும். அதுலேயும் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஆண்டாளுக்கு பிடிச்ச அந்த அவதாரங்களில் ஒன்று எதுன்னு கேட்டால் ஓங்கி உலகளந்த பாட்டு தான். அந்த 3வது பாட்டில் அதே இடத்த சொல்லியிருப்பான். அதே போல் 17வது பாட்டில் சொல்லியிருப்பா. இப்போ 24வது பாட்டில் சொல்கிறா. 3வது பாட்டில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு இருப்பா. 17வது பாட்டில் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அப்படிம்பா. 24வது பாட்டு பாருங்க, அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி. இந்த உலகத்தை நீ வந்து உன்னுடைய பாதங்களால் அளந்தாய் அல்லவா, அந்த திருவடியை போற்றுகின்றோம். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அடுத்தது ராமாவதாரம். முதல் அவதாரம் என்ன அப்படின்னா வாமன அவதாரம். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் புகழ் போற்றி. தென்னிலங்கைக்கு சென்று ராவணனை வீழ்த்தினாயே, உன்னுடைய வில்லுக்கு, உன்னுடைய பாதங்களுக்கு, உன்னுடைய கைகளுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல உன்னுடைய திருவடிக்கு வாழ்த்து, பிறகு உன்னுடைய அந்த வீரத்திற்கு வாழ்த்து.
பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சகடாசூரன் என்ற ஒரு அசுரனை கம்சன் அனுப்பி வைத்த போது சக்கர வடிவில் அவன் வந்தான். அப்படி உருண்டுக்கிட்டே அப்படி சக்கர வடிவில் வர்றபோது அதை ஒரே உதையில் அந்த சக்கரத்தை தூள் தூளாக்குனான். யார்? கிருஷ்ண பரமாத்மா சின்ன பிள்ளையா இருக்கப்ப. பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா இருந்தாய் கடல் போற்றி. கபிதாசுரன் வித்தாசுரன் ரெண்டு பேர், ஒருத்தன் விளாம்பழ வடிவத்திலையும் இன்னொருத்தன் கண்ணுக்குட்டி வடிவத்திலையும் வந்தானாம். இப்போ அவர் என்ன பண்ணாராம், ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கண்ணுக்குட்டியை ரெண்டு காலை பின்னாடி பிடிச்சி அந்த விளாம்பழத்தில் ஒரு அடி அடித்தாராம். கன்றும் செத்ததான், அந்த பழமும் பழ வடிவில் வந்த அரக்கனை இறந்து போனானாம். அதை சொல்கிறாரு பாருங்க, ஆண்டாள் சொல்கிறா, கன்று குணிலா எரிந்தாய் கடல் போற்றி. இதெல்லாம் சொல்லிட்டு இப்படி எல்லாத்தையும் அழித்தாய் போற்றி அழித்தாய் போற்றி சொல்லிட்டா இருந்தால் போதுமா, எல்லாரையும் காப்பாற்றினாயே. எப்படி கோவர்த்தனகிரியை குடையாக எடுத்து விடாது மழை பெய்த போது அந்த மழையிலிருந்து உயிர்களை எல்லாம் காத்தவன் நீதானே. குன்று குடையாய் எடுத்தாய் குடம் போற்றி, வென்று பகையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. உன் கையில் இருக்கின்ற வேல் எதிரிகளை வீழ்த்தும், எங்களை காக்கும். அந்த வேலை போற்றுகின்றோம். என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப் பறிகொள்வாம். இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய். இத்தகைய பெருமையுடையவனே, உன்னுடைய பெருமைகளை எல்லாம் போற்றி பாடுவதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வேண்டியவற்றை நீ இறங்கி செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் கேட்கின்றாள். இந்த ஒரு பாடலில் பல அவதாரங்கள் சொல்லப்படுகிறது. போற்றி போற்றி என்று போற்றப்படுகின்றது.
இன்னிசை வீணையர் யாழினரொரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ.
இந்த பாட்டில் கோயிலுக்குள்ளே நாம் நுழையிற போது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய காட்சிகளெல்லாம் காட்டப்படுது. மாணிக்கவாசகர் எப்படி காட்டுறார்? முதல்ல கடலில் இருக்கக்கூடிய சூரியன் எழுந்த அழகை காட்டினார்.
நட்சத்திரங்கள் ஒளிமங்கியதை காட்டினார், மலர்கள் மலர்ந்ததை காட்டினார், அதே போல ஒலிகள் வரிசைப்படுத்தி காட்டினார். குயில் கூவுகின்றன, கோழி கூவுகிறது, குருகுகள் கூவுகின்றன என்றெல்லாம் சொன்னார். இந்த பாட்டில் சொல்கிற போது கோவிலுக்குள்ளே போகிறப்ப அங்கே என்னென்ன காட்சிகள் நடக்குமா? கோயில் என்பது கலைக்கூடம்ங்க. நம்ம நினைக்கிறோம் கோயில்னால் என்ன, எதுக்கு இவ்வளோ கோயில் கட்டி வச்சாங்க, 4 ஃபேக்ட்ரியை கட்டிடலாமே அப்படின்னு கேட்குறாங்க. கோயில் என்பது கலைகளின் இருப்பிடம். பாருங்க, அப்படி நுழையிறாராம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். ஒரு பக்கம் நரம்பு கருவியாகிய வீணை யாழ் ரெண்டையும் வாசிக்கிறாங்க. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் எம்பினர் ஒரு பால். ஒரு பக்கத்தில் வேத மந்திரங்களை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், மற்ற பாடல்களை பலர் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ நரம்பு கருவியினுடைய ஓசை கேட்கிறது, குரலால் பாடுகின்ற ஓசை கேட்கின்றது. குரல் வரலைன்னா விரலில் பழகும்பாங்க. விரலால் வாசிப்பது வீணை, குரலால் பாடுவது பாட்டு. இருக்கொடு தோத்திரம் எம்பினர் ஒருபால், பிணை மலர் கையினர் ஒருபால். சரி, ஒரு பக்கம் வீணை வாசிக்கிறாங்க, ஒரு பக்கம் வேதம் ஓதுறாங்க, இன்னொரு பக்கம் மலர் தொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். எல்லாரும் மலரை வச்சு அப்படி தொடுக்கிறாங்களாம் வேகமாக. கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால். இன்னொரு பக்கம் எப்படின்னா இப்படி கூப்பிய கரத்தோடு இருக்கிறாங்க. சில பேர் கண்ணீர் சிந்துறாங்க, சில பேர் என்ன செய்கிறாங்க, துவண்டு விழுகிறாங்க அப்படியே பக்தியில். உண்மையான பக்தி இருக்குமானால் அங்கு மனம் நிகழும். மனம் இரும்பு போன்றது, கிழங்கு போன்றது, கல் போன்றது. அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுத்து தொழும்பர் உள கோயில் கேட்டு முழக்கும்பார் குமரகுருபரர். இங்கே என்ன செய்கிறாங்க? தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். சென்னினா தலை, தலைக்கு மேலே இப்படி கையை வச்சு கும்பிட்றாங்களாம். கூப்பினர் ஒருபால். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இந்த காட்சிகளெல்லாம் நாங்கள் காணுமாறு அமைத்திருக்கின்ற எம்பெருமானே, திருப்பெருந்துறையில் குடிகின்றிருப்பவனே, என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த அடியார்கள் கூட்டத்தில் என்னையும் ஒருவனாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். மாணிக்க வாசகர் தன்னை பற்றி கூறுகிற போதெல்லாம் எளிமையாக கூறுவார். ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனை அப்படிப்பார். இத்தகைய அருட்கூட்டத்தில் என்னையும் ஒருவனாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் எம்பெருமானே என்று எம்பெருமானை துயிலெழுப்புகின்ற பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.